இந்த பதிவு ஒரு உண்மையான பதிவு, உண்மையான பதிவு. ஒரு பத்து நிமிஷம் லாங் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துட்டு போங்க, ஃபுல்லாக பார்த்துட்டு போங்க. உண்மையான பதிவு தான் சொல்ல போகிறேன், வேறு எதுவும் நான் தப்பாக பேச மாட்டேன். தயவு செய்து எனக்கு என் மக்களுக்கு எல்லா மக்களும் ஆதரவு கொடுங்க தான் என்னோடய பதிவு. அதை தான் இந்த பதிவு சொல்கிறேன். ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம் கேட்டு இந்த இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக கேட்டுப்போங்க. நான் இப்போ எந்த இடத்துல உட்காந்துருக்கேன் பாருங்கள். நான் வந்து ஒரு கஷ்டப்பட்டவன் பாருங்கள். என் வீடை பாருங்கள், என் வீடை பாருங்கள். இந்த பத்து நிமிஷம் லாங் வீடியோ எனக்கு போடுறேன். நீங்கள் லேடிஸ் இப்போ போட்டால் மட்டும் ஃபுல்லாக பார்க்குறீங்க, சென்ஸ் வீடியோ போட்டால் நீங்கள் பார்க்க மாட்டீங்க தெரியும் எனக்கு. தயவு செய்து சென்ஸுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க இந்த பதிவு. நான் வந்து தயவு செய்து என்ன உண்மை சொல்கிறேன், நீங்கள் தயவு செய்து எனக்கு எனக்கு எல்லா எல்லா மக்களுக்கும் மதி மதிப்பு கொடுங்க, சென்ஸுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க தான் என்னோடய பதிவு. நான் நான் வந்து உண்மை இப்போ சொல்கிறேன். என் வீடை பாருங்கள், என் வீடு எப்படி இருக்குது பாருங்கள். என் வீடு எப்படி இருக்கிற வீடை நான் எதுக்கு நம்ம நேரில் காமிக்கிறேன்னா, லைவுக்கு நம்ம பத்து நிமிஷம் லாங் வீடியோ காமிக்கிறேன்னா, என் மக்கள்கிட்ட உண்மை. இப்போ என் வீடை பாருங்கள், கரை எவ்வளோ பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த இடத்துல நான் உட்காந்துருக்கிறேங்கோ, இந்த இடத்துல உட்காந்து நான் வந்து சாப்பிட்டுட்டு எல்லாம் இந்த இடத்துல உட்காந்துருக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து லேடிஸ் வீடியோட ஃபுல்லாக பார்க்குறீங்க. சென்ஸுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்க மாட்டீங்க. அந்த சென்ஸ் வீடியோ சென்ஸ் வீடியோ நீங்கள் மதிப்பு கொடுக்க முடியும். லேடிஸ் மட்டும் ஆ ஐயோ லேடிஸ் வீடியோ போடுறாங்களா, லாங் வீடியோ போடுறாங்களா, பத்து நிமிஷம் பார்ப்போமே, அரை மணி நேரம் பார்ப்போமே, கால் மணி நேரம் பார்ப்போமே, ஒரு மணி நேரம் பார்ப்போமே அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து நம்ம சென்ஸ் வீடியோ போடுறது உண்மையான பதிவு. சென்ஸு வந்து என்ன கரெக்டாக சொல்லுவாங்க, லேடிஸும் கரெக்டாக சொல்லுவாங்க, நான் பொதுவாக சொல்கிறேன். இருந்தாலும் சென்ஸுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க தான் எனக்கு பதிவு. யாரையும் தயவு செய்து என் மக்களை, எந்த மக்களையும், என் லேடிஸ் சென்ஸ் எந்த மக்களையும் தயவு செய்து திட்ட வேண்டாம் என்னோடய பதிவு. இருந்தாலும் நான் வந்து என்னோடய பதிவு உண்மை சொல்கிறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட்டு வீட்டில் உட்காந்துருங்க பாருங்கள். நீங்கள் சொன்ன நடிப்பின்னு சொல்லுவீங்க. நீங்கள் சொன்ன நீங்கள் நடிக்கிறான் அந்த பையன், இந்த இந்த தம்பி நடிக்கிறான், இந்த அண்ணன் நடிக்கிறான் நடிக்கிறான், இந்த தாத்தா நடிக்கிறாங்க, எல்லாம் நடிக்கிறேன்னு சொல்கிறீங்க. ம் நான் உண்மை சொல்கிறேன் மக்களே, என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் தயவு செய்து. உங்களுக்கு பார்க்க பிடிக்கலன்னா லேடிஸ் மட்டும் லேடிஸ் வீடியோ மட்டும் ஃபுல்லாக பார்த்துட்டு போவீங்க. ஐயோ சென்ஸ் வீடியோ போட்டால் இவன் வாடா லூஸுமே பேசியிருக்கானே, இவன்ட்டு ஏகண்டா வீடியோ பார்க்கணும், நம்ம இத்தனை நிமிஷம் எதுக்கு ஒதுக்கி போகணும் அப்படின்னு நினைப்பிய. நம்ம வந்து வீட்டை தான் காமிக்கிறோம், வீட்டை தான் காமிச்சிட்ருக்குறோம். நான் மக்களை பற்றி உண்மை தான் சொல்கிறேன். நீங்கள் போய் சொன்னால் நீங்கள் என்னப்பா இவன் எதை தானே ஏதாவது பேசியிருப்பான்னு நினைப்பிய. ஒரு பத்து நிமிஷம் எனக்காக இந்த வீடை என் வீடை பார்த்து போக முடியல? ஆ லேடிஸு போட்டால் மட்டும் ஃபுல்லாக யார் ஐயா அங்கே என்ன பேசுகிறோம், அவங்க என்ன பேசுகிறாங்க, இந்த அக்கா என்ன பேசுகிறாங்க, இந்த தங்கச்சி என்ன பேசுகிறாங்க, இந்த இது இவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? என் வீட்டை பார்த்துருப்பாங்க நிறைய பேர். இந்த உங்கள் வீடு பார்க்காத வீடான்னு கேட்குறாங்க. ஆ பார்க்காத வீடா, இவ்வளோ இது ஆக்ஷன் விட்றீங்களே எதுக்குன்னு கேட்குறாங்க. என் மக்கள்கிட்ட வந்து உண்மை சொன்னாலும் தப்பாக தான் இருக்குது. ஆனால் உண்மை சொன்னால் நம்பி உண்மை சொன்னால் ஆனால் உலகத்தில் உண்மை சொல்கிறேன், நம்பிக்கை இல்லை உங்களுக்கு. உண்மை சொன்னால் தப்பாக தான் இருக்குது. ஆனால் பொய் சொன்னால் நம்புகிறாங்க. ஆனால் உண்மை சொன்னால் நம்ப மாட்டேக்காங்க இந்த உலகத்தில்.
அதுதான் இந்த பதிவு, உண்மையான பதிவு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு என்ன பாருங்கள், என் வீடு எப்படி கிடக்கு பாருங்க, பாருங்கள் ஃபுல்லாக காமிக்கிறேன். அப்போ தான் தெரியும் இவன் பொய் சொல்கிறானா. இந்த வீட்டில் நான் குடியிருக்கு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நான் பாருங்கள் எல்லாம் பாருங்கள், எல்லாம் எப்படி கிடக்கு வீடு பாருங்கள். நீங்கள் பார்த்து பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் லாங் வீடியோ போட்டிருக்கேன், பத்து நிமிஷம் பார்த்துட்டு போங்க தயவுசெய்து. என்னென்ன இந்த வீடு, இந்த பையனுக்கு என்ன குறை, என்னென்ன இந்த வீடியோ காமிக்கிறான், அதை நீங்கள் தயவுசெய்து பார்த்துட்டு போங்க. தயவுசெய்து பார்த்துட்டு போங்க. பார்க்காம மட்டும் தயவுசெய்து போகாதுங்க. எவ்வளோ வீடு நீ நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த வீட்டை எத்தனை வாட்டியே காமிக்கிறா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு என்னோட பதிவு எடுத்துன்னு சொல்ல முடியுங்க. என்னோட பதிவு எனக்கு நடந்த கதை கதையை சொல்கிறேன். நடந்த கதையை சொன்னாலும் தப்பாக இருக்கும். அதே மாதிரி வேற ஆள் சொன்னால், நம்ம லேடி சொன்னால், ஐயா அந்த கதையா இந்த கதையா நம்ம பார்ப்போம், ஐயா அந்த வீடியோவா இந்த வீடியோவா, அவங்க சர்ப்ரைஸ் பண்ணி வச்சுருவாங்க. அந்த அந்த லேடிஸ் போட்டால் கூட சர்ப்ரைஸ் பண்ணி வச்சுருவாங்க. எனக்கு சர்ப்ரைஸ் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எனக்கு வீடியோ பார்த்தா போதும், எனக்கு என் மக்கள் பார்த்தா போதும் அப்படி கேட்கும்போது, ஐயோ ஐயோ அப்போ அவங்க அவங்க வீடியோ நம்ம சர்ப்ரைஸ் பண்ணி வச்சிருமே, அவங்க எப்போ வந்து போட்டாலும் நம்ம கரெக்டாக பேசுவாங்களே, ஆ கரெக்டாக பேசணும் இல்லை, அது ஏதாவது இடக்கணும் பேசணும், அது அதை மட்டும் கரெக்டாக பண்ணுவாங்க. ஆனால் அதே மாதிரி நம்ம வந்து லேடி லேடிஸுக்கு இது மதிப்பு கொடுக்குறீங்க, சென்ஸுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க. என்னோடய பதிவோடு தான். ஏன்னா வந்து எத்தனை சென்ஸ் கோடி மக்கள், எத்தனை கோடி மக்கள் ஏன் இருக்கிறாங்க, எத்தனை சென்ஸுக்கு இருக்கிறாங்க, ஏன் சென்ஸுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க தயவுசெய்து. அந்த பதிவு தான் சொல்கிறேன். நான் என்னைக்கு அப்படியே சொல்லுவேன், எனக்கு ஆம்பளைகளுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க தயவுசெய்து. என் மக்கள் ஆம்பளைகளுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க. இப்போ நான் வந்து பழையபடி பாடுறேன்னா என் வீடை பற்றி தான் பேசுகிறேன். நான் பழையபடி நீங்கள் கேட்கும்போது என்ன வந்து வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டோம் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம வந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்குறோன்னா நீங்கள் பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் லேடிஸ் ஒன்று ஆ ஐயோ அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு பார்ப்பாங்க. நம்மளுக்கும் மதிப்பு கொடுக்கலாம்ல, ஆ சென்ஸுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கலாம்ல. நீங்கள் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களா, வீடியோ பார்த்து தான் இருக்கீங்க. சென்ஸுக்கும் இந்த நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறேன், இந்த வீடியோ ஃபுல்லாக இது காமிக்கிறேன்னா என் சுற்றி சுற்றி வீட்டை காமிக்கிறேன். நிறைய இந்த வீடு நாங்கள் பார்க்காத வீடாக கேட்பீங்க. நாங்களாம் பார்க்காத வீடா, எத்தனை வீடு உடஞ்ச வீடெலாம் பார்த்துருக்கோம், எந்த இதெல்லாம் பார்த்துருக்கோம்னு நீங்கள் சொல்லுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க, வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக சொல்லுவீங்க, எனக்கு தெரியும் எனக்கு. அதே மாதிரி தான் என் மக்கள்கிட்ட வந்து நான் பேசி ஆகணும் தான் இந்த பதிவு. தயவுசெய்து என் மேலே தவறாக இருந்தால் என்னை மன்னித்திருங்கள். அறிந்து அறியாமல் பேசினால் மன்னித்திருங்கள். மீண்டும் அனைவரும் தொடர்ந்து வாரங்கள் அழைக்கிறோம். இப்போ வந்து நம்ம நம்ம இப்போ கரை எல்லாம் ஃபுல்லாக கரை ஏறி இருங்கோ. கரை ஏறி இப்போ இந்த செலவு பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ முடியாத உட்காந்துருக்கிறேன். நாங்கள் இந்த வீட்டை செலவு பண்ணுறதுக்கு பாருங்கள், கம்பு குத்தி வச்சுருக்கேன்.
கம்பு குத்தி வச்சுருக்கேன் பாருங்க பாருங்கள். எப்போ கீழே விழும், என்னே ஆள் அமர்த்தும் எனக்கே தெரியாது. அதான் உண்மை, அதான் எனக்கே தெரியாது. இருந்தாலும் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அதை நீங்கள் வந்து இவன் ஏன்டா இவனை இவன் வீடியோ பார்த்து என்னடா பண்ண போகிறான், இவன் வீடியோ வந்து ஒரு ஒரு கேப் மாதிரி பேசுவான் அப்படின்னு நினைப்பீங்க. நாங்கள் உண்மையாக தான் பேசுவோம், நான் உண்மையாக தான் பேசுவேன். இருந்தாலும் நீங்கள் வந்து எப்படியாவது நினைப்பீங்க, ஏதாவது எனக்கு மட்டும் பேசுவீங்க தெரியும் எனக்கு. இது பதிலாக கால் ஊனி வச்சேன் பாருங்கள், கீழே மரம் விழுந்துடக்கூடாதுன்னு காலை ஊனி வச்சுருக்கேன். ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு போங்க, தயவுசெய்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போங்க. பத்து நிமிஷம் லாங் வீடியோ போடுறேன், தயவுசெய்து பார்த்துட்டு போங்க. நான் வந்து நீங்கள் நினைப்பீங்க இது இந்த வீடியோ வேறு வீடியோ போடாமல் இதே போட்டுருக்கேன்னு நினைப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச வீடியோ தான் போடுறேன், நான் தெரியாத வீடியோ போட மாட்டேன். நான் வந்து ஆஹான்னு பந்தா விட மாட்டேன். எனக்கு எனக்கு பந்தாவே பிடிக்காது. ஏன்னா நான் மக்கள் வந்து எப்போ வந்து ஏதாவது கரெக்டாக பேசணும். பதிலாக காரியம் எப்படி போடுறாங்க பாருங்கள், மரம் இத்து கிடக்கு பாருங்க. மரம் இத்து எப்போ ஓட்டையும் எப்போ இதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் எப்போ நானே உள்ளே நானே உள்ள மா எனக்கே தெரியாது, அது தெரியாது. இருந்தாலும் என் மக்களை சொல்கிறேன். ம் சரி, இப்போ வந்து ஒரு ஏழு நிமிஷம் ஏழு நொடி என் மக்கள் பார்த்துருக்காங்க. பழையபடி வெளியே வருகிறேன். இப்போ இதில் வெளியே வந்து காமிக்கிறேன். இதை வெளிவாசல் பார்த்துருங்க. வெளிவாசல் என் மக்களை ஏழு நிமிஷம் பா ஏழு நொடி பார்த்துருக்காங்க. அந்த ஏழு நிமிஷம் பார்த்தாச்சு. என் மக்கள் பார்த்துட்டாங்க. எனக்கு பா பார்த்தா மாதிரி தான் அர்த்தம். என் மக்கள்கிட்ட பார்த்துட்டாங்கன்னா பார்த்த மாதிரி சொல்லுவேன். என் மக்கள் பார்த்துட்டாங்க. என்ன ஏழு நிமிஷம் பார்த்துட்டாங்கன்னா ஒரு பத்து நிமிஷம், ஒரு ஏழு ஒரு மூணு நிமிஷம் இருக்குது, அதை ஒன்று பார்த்து விடுங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்களா, வேறு செடியை வந்து காமிக்கிறேன். செடி என்ன செடி வச்சுருக்கேன் அதை காமிக்கிறேன். வாங்க வாங்க, தொடர்ந்து வாருங்கள், தொடர்ந்து வாருங்கள், தொடர்ந்து வாருங்கள். அன்பு அன்பு கேட்கிறேன். நன்றி நன்றி. மீண்டும் வாருங்கள். மல்லிச்செடி மல்லிச்செடி பார்த்துங்க. என் மல்லிகை செடி வச்சு பார்த்தீங்களா எத்தனை வருஷம் ஆச்சு இந்த மல்லிகை செடி வச்சு? எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமாங்கோ? எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா? எனக்கே தெரியாது. எனக்கே தெரிஞ்சு சொல்கிறேன், இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு இந்த மல்லிகை செடி வச்சு. ஐயோ, நான் முதல்ல கீழேருந்து காமிக்கணும், கீழேருந்து காமிக்கணும். பார்த்தீங்களா மூடியில் பெரிய பொண்ணு பாருங்க. பார்த்தீங்களா இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு, இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு இந்த மல்லிகை செடி. பார்த்தீங்களா எவ்வளோ பூ. ஆனால் பூவு பெருவிட்ட பூக்கவில்லை, பெருவிட்ட பூவுக்கவில்லை. ஆனால் இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லணும், என் மக்கள்கிட்ட சொல்லி தான் ஆகணும். நீங்கள் வந்து ஏதாவது கரெக்டாக பேசணும்னா நீங்கள் ஜஸ்ட் பார்க்க லாஸ்ட் வரையும் வீடியோ பார்ப்பீங்க, எனக்கு தெரியும் எனக்கு. பார்த்தீங்களா ம் புல் வெட்டி காமிக்கிறேன். இது வந்து முதல்ல ஒரு ஆரம்போடு அந்த பழைய வீட்டை காமிக்கிறேன். பார்த்தீங்களா பார்த்தீங்களா எவ்வளோ உடஞ்சி கிடக்கு பாருங்கள். ஃபுல்லாக வீடு காமிக்கணும்ல. நீங்கள் நம்ப மாட்டீங்களா? நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் உண்மை சொன்னால் நம்ப மாட்டீங்க. அதே மாதிரி லேடிஸு போட மாட்டோம். ஐயோ அந்த அக்கா போடுறாங்களா, அந்த தங்கச்சி போடுறாங்களா, அவங்க போடுறாங்களா, ஆனால் பார்ப்போம், ஃபுல்லாக பார்ப்போம் அப்படின்னு நினைப்பீங்க. சென்ஸுக்கு வீடியோ பாருங்கள். தயவுசெய்து அன்புடன் அன்பு கிடைக்கிறேன். மீண்டும் எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க. ஆ அடுத்த பாருங்க பாருங்க.
உங்களுக்கு நிமிஷம் எத்தனை நிமிஷம் ஆயிடுச்சு பார்க்குறேன் பார்க்க பார்க்க. ம் அந்த இது எலுமிச்சம்பழம் வச்சு எலுமிச்சம்பழம் அன்னைக்கு காமிச்சேன். அதை எதுக்கு பழைய எலுமிச்சம்பழம் காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா. எலுமிச்சம் அப்படியே பச்சை பசின்னு இருக்கு பாருங்க, பச்சை பசீர்னு அப்படியே நல்லா இருக்கு பாருங்க. ஆனால் காய் நல்லா காய்ச்சிருக்குங்கோ. ஆனால் காய் பற்றி சொல்ல மாட்டேன், காய் நல்லா தெளிவாக காய்ச்சிருக்கு. ஒட்டு மரம் இது, ஒட்டு மரம் தெளிவாக ஒரு மாதத்துக்கு ஐம்பது காய் பறிக்கிறேன். நான் உண்மை சொல்லுவேன், நான் போய் சொல்ல மாட்டேன். ஐம்பது காய் இந்த எலுமிச்சை பழத்தில் ஐம்பது காய் பறிச்சிருக்கேன். ஒரு மாதத்துக்கு ஐம்பது காய் நான் பறிச்சிருக்கிறேன். ஒரு மாதம் ஃபுல்லாக டைம் சொன்னேன், முப்பது நாளைக்கு ஐம்பது காய் எனக்கு எலுமிச்சை பழம் எனக்கு கொடுக்குறாங்க. எலுமிச்சை மரம் எனக்கு வந்து அவங்க நான் தண்ணிலாம் ஃபுல்லாக ஊற்றுறேன், தண்ணிலாம் ஃபுல்லாக ஊற்றுறேன். இந்த எலுமிச்சை மரத்தை எனக்கு செழிப்பாக கொடுக்குறாங்க. நன்றி. மீண்டும் அடுத்த கத்தாழை காமிக்கும், கத்தாழை கத்தாழை காமிக்கிறேன் வாங்க. நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், லாஸ்ட் வரையும் பாருங்கள், அது என்ன நடக்குன்னு பாருங்கள். ஆ கத்தாழை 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 செடி பாருங்க, கத்தாழை பாருங்கள். ஆ கத்தாழை செடி பாருங்கள், கத்தாழை செடி பார்த்தீங்களா? நன்றி. மீண்டும் எனக்கு இந்த கத்தாழை செடிலாம் பார்த்தீங்க, கரவாழை செடிலாம் பார்த்துருங்க, ஃபுல்லாக பார்த்துருங்க. நன்றி. மீண்டும் என் மக்களுக்கு எல்லாருக்கும் ஆதரவு கொடுங்க. அன்பும் அன்பு கேட்கிறேன். என் அக்கா மக்களை, தங்கச்சி, அண்ணன், தம்பி எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க. ஆனால் ஒன்று, லேடிஸ் வீடியோ மட்டும் ஃபுல்லாக பார்க்குறீங்க. சென்ஸுக்கும் சென்ஸ் வீடியோ போட்டால் நீங்கள் மதிப்பு கொடுங்க. அன்போடு தன்பு கிடைக்கிறேன். நான் வந்து அறிந்தும் அறியாமல் பேச என்னை மன்னித்திருங்கள். மீண்டும் எல்லா மக்களுக்கும் ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து எல்லா மக்களுக்கும் ஆதரவு கொடுங்க. நன்றி. அறிந்து அறியாமல் பேச என்னை மன்னித்திருங்கள். அடுத்த வீடியோ நேரலை, அடுத்த லாங் வீடியோ பத்து நிமிஷம் பார்ப்போம். அந்த வீடியோ சந்திப்போம். மீண்டும் நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி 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 நன்றி.